தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பீகாரில் சட்டசபை தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பமானது. பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருபுறமும் இந்தியா கூட்டணி ஒருபுறமுமாக தேர்தலில் போட்டியிட்டன. பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற